இன்னைக்கு முதலமைச்சர் கையால் பொங்கல் பரிசு வாங்கினது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் முதல்ல நான் தான் வாங்கினேன். அரிசி, சீனி, வேஷ்டி, புடவை, 1000 ரூபாய் கரும்பு கொடுத்தாரு. எல்லா குடும்ப அட்டைக்கும் பொங்கல் பரிசு இருக்குன்னு அனுபவிச்சிருக்காரு. நிதி திட்டத்தால ரொம்ப காசு கம்மியா இருக்கு அப்படின்றதுனால சில பேருக்கு மட்டும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அறிவிச்சாரு.
1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு கரும்பு பொங்கலுக்காக 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
வெள்ளம் வந்ததுனால எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ நிவாரணத் தொகையாக 6000 ரூபாய் கொடுத்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ மறுபடியும் ஒரு மாதத்துக்குள்ளே இப்போ பொங்கல் வந்தோன்னே பொங்கல் பரிசு இல்லைன்னு சொல்லாமல் அதையும் பொங்கல் பரிசு 1000 ரூபாய் பணமும் கொடுத்துருக்காங்க. அரிசி, சர்க்கரை, கரும்பு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அவர் கொடுத்தது. அவருக்கு ரொம்ப நன்றி.
ஒரு சில பேருக்கு வரல, என்கிட்ட குடும்ப அட்டை இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கும் கொடுத்தாரு அவர். அவங்களுக்கு வந்து ஃபார்ம் மூலியமா கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு எழுதி போட்டா நாளைக்கே அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருந்துச்சு.
எல்லா கார்டுக்கும் கொடுத்தாங்க. அப்படி இல்லைனா கூட இந்த வந்து கேஸ் பில்லை வச்சு கொடுத்தாங்களா இருக்கும். என் ஃப்ரெண்டு கூட கார்டு தரல. ரீசனாக ஒரு 3 வருஷம் எழுதுனா கார்டே தரல. அதுக்கப்புறம் இந்த காசு கொடுத்துரும்போது உடனே கொடுத்துட்டாங்க கார்டு. உடனே கேஷும் கொடுத்தாங்க. அவ்வளோ வாங்கி ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வீட்டுல எல்லாமே அதெல்லாம் இது பண்ணிட்டு ஐயோ கொடுக்குறாரு, ஐயோ நம்மளுக்கு போட்டு இருக்காரு நம்ம முதலமைச்சருன்ற ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. எவ்வளோ எங்களை நாங்க கஷ்டப்பட்டு இருந்தாலும் ஆனா அந்த டைம்ல வந்து இந்த பைசா நாங்க எவ்வளவுதான் நாங்க அதை இது பண்ணியிருந்தாலும் இந்த பைசா கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுறோம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. பரவாயில்ல, எங்களுக்காக அவர் எல்லாத்தையும் ஒதுக்கி நல்லா செய்யறாரு, அது போதும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு வந்து 1000 ரூபாய் முதலமைச்சர் கொடுத்துருக்காரு. சக்கரை கொடுத்துருக்காங்க, வேஷ்டி சேலை கொடுத்துருக்காரு. அதுவும் இல்லாம நாங்க மழையில ரொம்ப கஷ்டப்பட்டோம். 6000 ரூபாயும் கொடுத்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு. அதுவும் இல்லாம மாசம் மாசம் எங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் மகளிர்ல கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு வந்து இது கொடுத்து ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு.
மகளிர் உரிமை திட்டம் தராரு மாசம் மாசம் 1000 ரூபாய். எனக்கு வந்து மகளிர் உரிமை திட்டத்துல 1000 ரூபாவும் வந்துடுச்சு. அது இல்லாம பொங்கல் பரிசும் வந்துடுச்சு.
மாசம் மாசம் கொடுக்கறது எங்க அக்கௌண்ட்ல நாங்க யாரை பத்தியும் கவலைப்படுறது இல்லை. எங்க பணம் எங்க அக்கௌண்ட்ல எங்க முதலமைச்சர் போட்டிருக்கிறாருன்ற ஒரு அதிகாரத்துல நாங்க இது பண்ணுவோம். எங்க பைசா வந்து யாருன்னா கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதான் இது எங்களுக்காக கொடுத்ததுன்னு சொல்லிட்டு நாங்க பேசுவோம்.
பொங்கல் பரிசு கொடுத்த முதலமைச்சர் ரொம்ப நன்றிங்க சொல்லிக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக கொடுக்கல. வருஷம் வருஷம் இதே மாதிரி வந்து முதலமைச்சர் எங்களுக்கு உதவி பண்ணால் ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏற்கனவே எங்களுக்கு உதவி பண்ணுறாரு, இன்னும் போக போக நிறைய உதவி பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். Thanks.
இன்னைக்கு அவர் கையால வாங்கினது ரொம்ப சந்தோஷம். முதலமைச்சருக்கு ரொம்ப மிக்க நன்றி பொங்கல் பரிசு கொடுத்ததுக்கு.
Tamilnadu ட்டு முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
அவர் சொன்ன எல்லாமே அவர் இது பண்ணிட்டு தான் வராரு. நிறைய பேர் இது பண்ண மாட்டாரு, அது பண்ண மாட்டாரு, அப்படி இப்படின்னு அவர் குறை தான் சொல்றாங்க. அவர் பண்ற நல்லதை யாரும் சொல்ல மாட்டாங்க. அவர் ரொம்ப நல்லது பண்ணிட்டு தான் இருக்காரு. இன்னைக்கு அவர் கையால வாங்கினது ரொம்ப சந்தோஷம். முதலமைச்சருக்கு ரொம்ப மிக்க நன்றி பொங்கல் பரிசு கொடுத்ததுக்கு.
எங்க வீட்டுக்கு என்ன சொல்றது, பொங்கல் கொண்டாடுறதுக்கு நாங்க யாருக்கிட்டையும் கேட்க தேவையில்ல.
ஐயோ எங்களுக்கு இது உதவி, இதை நான் அப்படியே வச்சு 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 பார்த்து பார்த்து அந்த கவரை கூட நான் விடுறது இல்லை. அந்த கவரையை வச்சு வச்சு பார்த்துன்னு இருப்பேன். அது ஒரு சந்தோஷம், அது ஒரு ஆசை. இதுதான்டா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.